அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் உங்கள் செல்வா. அண்மையிலே ஒரு வீடியோவை பார்க்க முடிந்தது. அதாவது அர்ச்சுனா அவர்களும் அவருடைய தங்கையார் கௌசல்யா அவர்களும் பலம்புரி கோட்டலிலே உணவருந்தி கொண்டிருந்த பொழுது சில குண்டர்கள் அவர்களை வீடியோ எடுத்தும் கௌசல்யா அவர்களுக்கு I love you சொல்லியும் தகராறு பண்ணியிருந்தார்கள் என்று சொல்லியும், அதன் பின்னர் அர்ச்சுனா அவர்கள் பாய்ந்து பாய்ந்து அடித்ததாகவும் பலர் வீதிகளிலும் பேருந்து நிலையங்களிலும் சந்தையிலும் எல்லா இடங்களிலும் கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு போகும் இடங்களிலெல்லாம் அந்த வீடியோவையும் காட்டியிருந்தார்கள். உண்மையிலே எனக்கு அது என்னென்று தெரியவில்லை. ஆனால் மக்கள் வந்து இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று போகிற வார இடமெல்லாம் என்னை கேட்கிற பொழுது அந்த வீடியோவை அவர்களுடைய தொலைபேசியிலே எனக்கு காட்டுகிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று என்னை கேட்கிறார்கள். உண்மையிலே அன்புக்குரிய தமிழ் மக்களே, நான் வந்து தமிழர்களுடைய விடுதலைக்காக என்னுடைய கடவுள் எனக்கு தந்த வரத்தின்படி என்னுடைய தாய் என்னை படிப்பித்து கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறார். அந்த அறிவுக்கு ஏற்ப என்னுடைய குரலாலும் என்னுடைய விரலாலும் வடிவாக கூடும், என்னுடைய குரலாலும் என்னுடைய விரலாலும் தமிழர்களுக்கு என்ன செய்யலுமோ அதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரிந்த நியாயப்பாடான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேனே தவிர நான் பெரிய அறிவாளியும் அல்ல. மற்றது ஒவ்வொரு சம்பவங்களையும் நான் நேரில் சென்று பார்வையிடுவதும் அல்ல. எனக்கு உண்மையில் என்னென்னு தெரியவில்லை. ஆனால் நான் சந்தைக்கு தூள் வாங்க போகும் பொழுது என்னுடைய மக்கள் என்னிடம் கேள்வி கேட்கும் பொழுது அந்த வீடியோவை காட்டும் பொழுது நான் திணறிவிட்டேன். ஏனென்றால் அர்ஜுனா அவர்கள் அடிக்கிற அந்த காட்சி இந்த ரெசிலிங்கிலே ரொக்ஸ் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிலிங் வீரர். அந்த ரொக்ஸ் அடிப்பது போல் இருந்தது. அது மட்டுமல்ல, கராத்தே கலையிலே உலகத்திலே மிகச்சிறந்த வீரனாக கருதப்படுறவர் புருஸ்லி. புருஸ்லி அடிப்பது போலே ஒரு நான் நினைக்கிறேன் 3-4 பேர் நினைக்கிறேன் துரத்தி துரத்தி அடிக்கின்றார். மிகவும் எழுச்சியாக இருந்தது. ஏனென்றால் இலங்கை தீவில் இவ்வளவு காலம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பொய்யான நாடகத்தை போட்டுக் கொண்டிருந்தாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் அதிகமாக படித்த பேராசிரியர்கள், ஒரு புத்திஜீவிகள், அவர்கள் அநாகரிகம் நடக்க மாட்டார்கள், இழிவான வார்த்தைகளை பேச மாட்டார்கள், டீசெண்டாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் ஒரு மாய பிம்பத்தை மக்களிடம் தோற்றுவித்தார்கள். ஆனால் அர்ச்சுனா ஒரு எளிமையான மனிதன். கோபப்படும் பொழுது கோபப்படுவார், சிரிக்கும் பொழுது சிரிப்பார், அழும் பொழுது அழுவார் என்பதை அவர் காட்டியிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் என்பது ஒரு சாதாரண விடயம் என்பதை அவர் காட்டியிருக்கின்றார். இலங்கை போன்ற இடங்களிலே ஒருத்தர் வைத்தியராக வந்துவிட்டால் ஒரு கிராமத்தில் அழகான பெண், நிறைய படித்த பெண், அந்த பெண்ணுக்கு பின்னாலே சாகுறன் என்று தெரிவார்கள் பல பேர். நோ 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 நோ, நான் வைத்தியனை தான் கட்டுவேன் என்று அந்த பெண் இருப்பாள். அந்த ரெக்கார்டிங்கும் உடைஞ்சு இப்பொழுது நான் லண்டன் மாப்பிள்ளையை தான் கட்டுவேன். அவர் அங்கே கழிவு வாய்க்காலிலே அவர் கழிவு அகற்ற வேலையை செய்தாலும் நான் அமெரிக்க மாப்பிள்ளை தான் கட்டுவேன் என்ற ஒரு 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 வகையான ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, பிற்போக்குத்தனமான சிந்தனையில் இங்கு பல பெண்கள் இருக்கிறார்கள். மேல் மட்டம், மேல் மாடி பிள்ளை. இவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான அறிவை புகட்டிக்கிறார் அர்ச்சுனா. டாக்டர் என்பவர் கடவுளுக்கு சமனானவர்கள். இப்படியான சில சென்டிமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். இப்படியான சில சொற்பதங்களை வச்சு தான் இங்கே பேய் காட்டுறது. இலங்கை, நேபாளம், பூட்டான் போன்ற அந்த வறிய நாடுகள், வளர்ந்து வரும் நாடுகளை பேய் காட்டுறது. டாக்டர் என்றால் அவருடைய வியர்வை கூட உலகத்திலே மிக சிறந்த வாசனையாக இருக்கும். டாக்டர் என்றால் அவர் களவெடுத்தால் களவு அல்ல. டாக்டர் என்றால் அவர் கொலை செய்தால் கொலை அல்ல. இப்படி டாக்டர் என்றோட கண்மூடித்தனமாக நம்புறது. இது எங்கே இதை ஆரம்பிக்க சொல்லுங்க. அப்போ ஏஎல் படிக்கும் பொழுது பயோ படிக்கிற பிள்ளை கட்டிக்கார பிள்ளை, மேத்ஸ் படிக்கிற பிள்ளை கட்டிக்கார பிள்ளை, கொமர்ஸும் அருவாசி கட்டிக்கார பிள்ளை. தம்பி நீ என்ன படிக்கிற, ஆர்ட்ஸா? என்ன அட நீ ஏஎல் படிக்கிற, நீ ஆர்ட்ஸை படிக்கிற, அப்போ நீ ஏஎல் படிக்கல. இப்படி பாடசாலையிலேயே மாணவர்களுக்கு வேறுபாடை காட்டுற மூல குறைபாடான அதிபர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் உச்ச அடி அடித்த ஒரு புரட்சியாளர் அர்ஜுனா. டாக்டர்களிலும் சைக்கோ இருப்பார், டாக்டர்களிலும் தண்ணி அடிப்பவர்கள் இருக்கிறார், டாக்டர்களிலும் விசர்கள் இருக்கிறார்கள், டாக்டர்களிலும் பைத்தியர்கள் இருக்கிறார்கள் என்று பலதரப்பட்ட சிந்தனைகளை அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்தியதனூடாக அவர் ஒரு சமூக புரட்சியை உண்டு பண்ணியிருக்கின்றார். உண்மையில நான் ஒரு வியந்து போட்டேன் என்றால் அர்ச்சுனா அவர்கள் பாஞ்சு பாஞ்சு அடிக்கிற அந்த காட்சி இருக்கலா, வேற லெவல். நான் நினைக்கிறேன் அவர் ஒரு பிளாக் பெலிட் என்று, மன்னிக்கணும் மக்களே, அவர் பர்பிள் டூ வெளித்தான் எடுத்திருக்கணும். ஏனென்றால் அவர் வெறுமேலோட அடிபட்டிருந்தால் அவருடைய அந்த அந்த தசை நார்கள் முறுக்கு இருக்கிறது, உடம்பு கட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அவர் உண்மையாக ஒரு கராட்டிக்காரனா என்றதை நான் ஜட்ஜ் பண்ணி அவர் பிளாக் பெல்ட் எடுத்திருப்பாருன்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு ஷர்ட்டோட ஜீன்ஸோட விழுந்திருக்கிறார். இப்போ புருசுலின்ற அதிகமான படங்களை பாருங்க, அவர் வந்து வெறுமையோட இருப்பார், ஜீன்ஸ் போட்டு வெறுமையோடு இருப்பார். அப்போ அர்ஜுனா அப்படி அடிபட்டிருந்தால் அவர் உண்மையாக பிளாக் பெல்ட் கராத்தே பழைய பிளாக் பெல்ட் எடுத்திருக்கிறாருன்னு நான் சொல்லலும், சரிதானே? அப்போ அவர் வந்து ஷர்ட்டோட. ஆனால் அர்ஜுனோட வீர உண்மையில பாராட்டுகிற விஷயம், தன்னோட வந்த ஒரு பெண்ணுக்கு ஆறாவது நக்கல் விட்டால் ஒரு அண்ணனை இருந்து கொண்டு என்ன செய்வான், அதை அவர் காட்டியிருக்கிறார். உண்மையில் அந்த வீடியோ காட்சி பார்க்கும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் வந்திருந்தால், விசுவாசம் என்ற ஏதோ ஒரு படம் இருக்குது, அஜித்தின் படம், எனக்கு உண்மையாக அந்த பேர் ஞாபகம் இல்லை. அதில் தன் தங்கைக்காக ஒரு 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 பாச உணர்வு இருக்கிற அண்ணனாக அஜித் குமார் தலை அஜித் நடிச்சிருக்கிறார். அஜித்தின் அந்த ஒரு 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 நரம்ப பின்னி வெட்டிக்கிற அந்த ஃபைட்டும் அந்த பாட்டும் தங்கைக்கான அந்த பாச உணர்வும் உண்மையில் அஜித்குமார் ஒரு ஜென்டில்மேன் தான், வேறு லெவல். அந்த அஜித்குமார் போல எனக்கு அர்ச்சுனா தெரிஞ்சிருக்கிறார். ஏனென்றால் கௌசல்யா தங்கைக்காக கௌசல்யா தங்கையோட உணவருந்த சென்ற அந்த அந்த அர்ச்சுனா, இந்த சில பேர் எனக்கு சந்தையில் சொல்லிச்சு, எனக்கு உண்மை போய் தெரியலை, நான் அந்த வீடியோவில் வழியாக தெரியலை, தங்கைக்கு I love you சொன்னதுக்காக அர்ச்சுனா அந்த கொதித்தெழுந்தார் என்று. இப்போ இப்போ வேறு எம்பி மேலே என்ன நினச்சிருக்கணும், எனக்கு டீசன்ட் டிசிப்ளின் என்று நடிச்சிருப்பாங்க, கள்ளர் மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் அர்ச்சுனா அதனுடைய ஒரிஜினல் முகத்தை காட்டி ஒரு அண்ணனாக கௌசல்யா தங்கை மீது கொண்ட பாசத்தை வெளிப்படுத்தியிருப்பது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். ஆனால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவர் ஒரு பர்பிள் டூ வெளியிட்டாக தான் இருக்க வேணும். உண்மையில் அவர் கராத்தே பழகியிருக்கிறார். ஏனால் ஒரு ஹோட்டலில் இவ்வளோ பேரும் திருத்தி அடிக்கிற அந்த வீரம் யாருக்கும் வராது, இல்லை அது வரவே வராது. ஆகவே அர்ச்சுனா அவர்களை நாங்கள் இதில் பாராட்டுறோம், சரிதானே? அர்ச்சுனா அவர்களின் வீடியோ. ஆனால் இதே நேரத்தில் என்ன ஒன்றை யோசிக்கலாம் என்று சொன்னால், ஏனைய அரசியல்வாதிகள் பாடமாக்கி ரெடி பண்ணி கண்ணாடி முன்னால் ரெண்டு போட்டு ரெடி பண்ணி போட்டு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசுவினோம். அப்போ அவன் விடயங்கள் வந்து பல ஊடகங்கள் வரும். அர்ச்சுனாண்ட ப்ளஸ் என்னென்றால் இவங்களை எல்லா செய்தியும் உடைச்செறிஞ்சு சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில் ரெண்டிங்காக இருத்தல். இதனால் அர்ச்சுனாவை என்னென்று பாராட்ட இருக்க முடியும்? ஒரு தமிழன் வந்து பார்லிமெண்டத்தில் போய் சொல்கிறான் என்னுடைய தலைவன் பிரபாகரன் என்று, ஒரு தரம் சொல்லல.
நடிப்புக்கு சொன்னார், உண்மையை சொன்னாரோ? சொல்றாரு தானே. இந்த மாதிரியான அர்ச்சுனாக்கள் வந்தால்தான் சூடு பிடிக்கும் அரசியல். கள்ளர்கள், போலியானவர்கள், உண்மையானவர்கள் வெளியே வருவார்கள். தமிழ் மக்கள் தொடர்ந்து ஒரே பாணியில் இருக்க மாட்டார்கள். நான் கடந்த வீடியோவில் சொன்ன விடயத்தான் மக்களே, அன்புக்குரிய மக்களே, உங்களுக்கு சொல்கிறேன். என்ன விடயம் என்றால், நெப்போலியன் என்ன சொல்லுவார்? 10 வருடங்களுக்கு ஒரு முறை உன் தந்திரங்களை, அரசியல் சித்தாந்தங்களை மாத்தண்டு. ஒரே குட்டையில் ஒரே மட்டையா என்ற யுத்தம் முடிஞ்சு 11 14 வருஷமாச்சு, தீர்வு இல்லை. அர்ச்சுனா போன்றவர்கள் ஆடும் ஆடுகளத்திலே யார் உண்மை யார் பொய்யானது எங்களுக்கு வெளியே வரும். விளங்குதலா? எனவே அர்ச்சுனா போன்றவருடைய ஆட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அவருடைய தங்கை மீது ஒரு கௌசல்யாண்ட அந்த சட்டம் படித்த பிள்ளை, அவ சட்டம் படித்தாவோ சயின்ஸ் படித்தாவோ சயின்டிஸ்டோ பொயட்டோ அல்லது பொலிட்டீஷியனோ, not at all, okay, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தங்கையின் மீது அண்ணன் கொண்ட அந்த பாசம், அவர் அந்த கொதிச்செழுந்து தாக்குற அந்த வியூ உக்கிரம், அதை நாங்கள் பாராட்டத்தான் வேணும். விளங்குதலா? எனவே ஈழத்தமிழர்கள் சகோதர பாசம் மிக்கவர்கள், ராவணனை தலைவனாக கொண்டவர்கள். இது ராவணனின் பூமி. ராவணனுக்காக சரியோ பிழையோ கும்பகர்ணன் இறந்தான். சகோதர பாசம் என்று எங்களுக்கு என்னென்னு தெரியும். தன் தங்கையான கௌசல்யாவின் சகோதர பாசத்துக்காக அவர் அந்த அடிவட்ட போராடின அந்த விடயம் இருக்கலாம், அதை நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன் மக்களே, இந்த சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில் கம் டு the point. ஒன்றை சொல்லுகிறேன், அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அந்த கராத்தே கலையை, தான் கற்ற கராத்தே கலையை 4 பேருக்கு சுற்றி சிரத்தில் அடிக்கிறார். அந்த கலையை தையிட்டி போராட்டம், குருந்தூர்மலை போராட்டம், புத்த விகாரைகளின் ஆக்கிரமிப்பு, தமிழ் மக்களின் நிலங்கள் அபகரிப்பு, இப்படியான போராட்டங்களிலும் அவர் வெகு விரைவில் அதை காட்டுவார். நீங்க இருந்து பாருங்க, அவர் வெகு விரைவில் செய்வார். இதுவரை இருந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் தமிழ் மக்களோட சென்று போராடுகிறார்கள். ஆனால் அர்ச்சுனா அவர்கள் இரவிரவா நித்திரோடா யோசிப்பார், இத்தனை மக்களும் எவ்வளோ காலம் என்று போராடுவார். கேப்பாப்பிலவு போராட்டம், குருந்தூர் மலை போராட்டம், ஈழத்தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் அவர் இடம் பிடிப்பார். பார்ப்போம் அடுத்த வீடியோ எப்போ வருகிறது என்று. அர்ச்சுனாவின் கராத்தே கலை புருசிலியை மிஞ்சியதாக இருக்க வேண்டுமென்றால் அவர் தமிழர் நிலங்களில் ஆக்கிரமித்த இராணுவத்தினரையும் போலீசினரையும் தன்னுடைய தங்கச்சி கௌசல்யாவுக்காக செய்த போராட்டத்தை, அந்த கராத்தே கலையை மீளவும் கையில் எடுத்து ஒரு வீரத்தமிழ் என்பதை நிரூபிப்பார் என்று கூறி நான் மீண்டும் மீண்டும் உங்கள் விடுதலைக்காக குரல் கொடுப்பேன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். அன்பின் செல்வா.